11 மணிக்கு பேசியிருந்தா இன்னும் நிறைய பேசியிருக்கலாம். இப்போது எல்லாம் மதிய சாப்பாட்டு பசியில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் அறிமுகப்படுத்தும் போதே உங்களுக்கு என்ன எப்படி எழுத்தாளர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு அந்த முயற்சியோட பண்ணுற மாதிரி இந்த நிகழ்வு இருக்கிறனால என்னுடைய பேச்சு முழுசையும் வேறு மாதிரி மாடலில் மாற்றிக்கலான்னு நினைக்கிறேன். சரியா? நான் முதல்ல புதிய பேசு பொருள் அப்படிங்கிறதுக்கான மீனிங் மட்டும் என்னன்னு சொல்லிட்டு, பிறகு சில நாவல்களை பற்றி மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிட்டு, எது சுவாரஸ்யமான நாவல்கள், நீங்கள் எதெல்லாம் முக்கியமாக படிக்கணும், எழுதணும்னா படிக்கணும். உலகத்தில் ரெண்டே ரெண்டு பேர் இல்லை மூணுன்னு வச்சுக்கலாம், மூணே மூணு ஜென்மங்கள் மட்டும்தான் தொடர்ந்து படிச்சுட்டு இருக்கோம். ஒன்று ஆசிரியர், இரண்டாவது மென்பொருள் துறைகளில் இருக்கவங்க தொடர்ந்து படிச்சுட்டே இருக்கணும், மூணாவது எழுத்தாளர்கள். இல்லைன்னா முதலாவது எழுத்தாளர்கள்னு சொல்லணும். எழுதணும்னா நீங்கள் படிக்கணும். நான் எழுதுறதுக்கு எதுக்கு படிக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது நீங்கள் எழுத எழுத தான் உங்களுக்கு புரிய வரும். ஒரு விஷயத்தை படிக்கும்போது அது ஒரு எழுத்து களஞ்சியமாக சொற்களஞ்சியமாக நம்ம மனசுக்குள்ளே போய் விழும். நம்ம என்ன எழுதணுமோ அந்த சமயத்தில் அது வெளிப்படும். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னு நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஸோ அந்த விதத்தில் நான் இன்னைக்கு உங்ககிட்ட பேச போகிறது சமகால நாவல்களில் எது புது பேச்சு. அப்போனா உங்களுக்கு எது பழைய பேச்சு எது புது பேச்சுன்னு தெரியணும். பழைய பேச்சுனா முதல்ல நம்மளுக்கு நாவல் அப்படின்னு போய் விக்கியில் தேடினீங்கன்னா என்ன கிடைக்கும்னா, நாவல் என்பது ஒரு புனைவு வடிவம், அது எல்லாராலையும் விரும்பி வாசிக்கப்படுற ஒரு புனைவு வடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் அதுக்கான ஒரு கோட்பாடாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நீட்டி எழுதப்பட்ட கதை, கற்பனையாக எழுதப்பட்ட கதை, புனை கதை, இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்ல. நாவல்னாலே உங்களுக்கு ஒரு கதை தான், அதை கற்பனையாக தான் எழுதுறாங்க, நீண்ட காலகட்டத்தை அடக்கி இருக்கணும், இந்த மாதிரியான கோட்பாடுகள்லாம் இருக்கும். இதுதான் பழைய பேசுபொருள். இந்த கோட்பாடுகளெல்லாம் மீறி நிறைய விஷயங்கள் இப்போ சமகாலத்தில் செஞ்சிட்டு இருக்காங்க. அது என்னென்னு ஒரு சில விஷயத்தை நான் சீக்கிரம் முடிச்சிடுறேன், ஏன்னா அடுத்தவங்களாமும் பேசணும், அதனால ஒரு சில விஷயங்கள் மட்டும் சொல்லிட்டு இங்கே முடிச்சுக்கலாம். அதுக்கு மேலே இந்த முழுசாக நான் என்னெல்லாம் பேசணும்னு எழுதி வச்சிருக்கனோ அது யாரெல்லாம் தேவைப்படுதோ அவங்களுக்கு நான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன். ஸோ இப்போ நம்ம வந்து இதுக்குள்ளே போவோம். என்ன சொல்லியிருந்தேன், நீட்டி எழுதப்பட்ட கதை. நீட்டி எழுதப்பட்ட கதைங்கிறத வேணால் வச்சுக்கலாம். கொஞ்சம் அதிகப்படியான பக்கங்கள் இருந்தால் மட்டும்தான் அதை நாவலுக்குள்ளே வைக்கிறாங்க. குறைந்தபட்சம் ஒரு 100 பக்கமாவது இருக்கணும். ஆனால் அது பக்க அளவு கணக்கு கிடையாது, 80 பக்கமாக இருந்தாலும் நாவலுக்குள்ளே வரலாம். நாவல்ங்கிறதுக்கு ஒரு பெரிய காலகட்டம் வேணும்னு நினைக்கிறதையும் உடச்சி சில நாவல்கள் வந்திருக்கு. இப்போ புதுசாக நட்சத்திரவாசிகள்னு கார்த்திக் பாலசுப்ரமணியம் எழுதியிருக்காரு. அந்த நாவலோட நிகழ்வு ஒரே ஒரு மணி நேரத்துக்குள்ளே நடக்கிற மாதிரி முடிஞ்சிடும். நாவலோட மையம் அப்படி.
அதை விட்டு அந்த நாவல் கதாபாத்திரங்கள் வேற வேற இடத்துக்கு போயிட்டு வரும், அது வேற வேற காலகட்டத்துக்கு போகும். ஸோ முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்க, ஒரு நிறைய பெரிய வரலாறு சொல்லணும், அதுதான் நாவல். அதை உடச்சி புதுசாக வருது. போலவே நீட்டி எழுதப்பட்ட கதை ஒரே மாதிரி போகணும், அதை உடைக்கிற மாதிரி வடிவத்தில் ஒன்று ஒன்று ஒரு ஒரு அத்தியாயம் இருக்கணும். அப்படிலாம் இருந்ததை அத்தியாயங்களே இல்லாத எழுதப்பட்டிருக்கு. அத்தியாயத்தையே ஒரு அத்தியாயம் கவிதை, இன்னொரு அத்தியாயம் சிறார் கதை, அந்த மாதிரியான நாவல்கள் வந்திருக்கு. அப்படி அந்த அந்த வகைமையில சொல்லணும்னா நீலகண்டம், சுனில் கிருஷ்ணன் எழுதின நீலகண்டம் அப்படி இருக்கும். அது ஒரு மன வளர்ச்சி குன்றிய குழந்தை இல்லாத பெற்றோர்கள் ஒரு தத்தெடுக்கிற குழந்தைக்கு மன வளர்ச்சி ஆகும்போது, நீலகண்டம்னா என்ன, கழுத்தில் இருக்கு, துப்பவும் முடியாது, முழுங்கவும் முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு நாவலும் வந்திருக்குது. ஸோ அதுக்குள்ளே அந்த மன வளர்ச்சி குன்றிய அந்த குழந்தையே கதை சொல்கிற மாதிரியும் இருக்கும். திடீர்னு பார்த்தா ஒரு நல்ல நல்ல ஒரு வீட்டை பற்றி வர்ணனை பண்ணுற மாதிரி வரும். இப்படி வேற வேற வடிவங்களை முயற்சி பண்ணி பார்த்துருக்காங்க. அதெல்லாம் புதிய பேசு களம். அதன் பிறகு முக்கியமாக ஒரு நாவலை சொல்லணும்னு நினைக்கிறேன். அதே போல் அதே வடிவங்கள் வித்தியாசமான வடிவத்தில் ஒரு சாப்டரில் பார்த்தா கவிதை இருக்கும், இன்னொரு அத்தியாயத்தில் ஒரு கட்டுரை இருக்கும், இன்னொரு அத்தியாயத்தில் முழுமையான ஒரு குறுங்கதையோ சிறுகதையோ இருக்கும். அது மாதிரி எழுதி ஒரு டைரி குறிப்புகள் மாதிரியே எழுதின 2 நாவல்கள் உண்டு. அது திருவாரூர் மாவட்டத்தை சார்ந்தவரே எழுதினது, சுரேஷ் பிரதீப் அவர் பேர். ஒளிர் நிழல் மற்றும் கிளைக்கதை, இது ரெண்டும் அந்த நாவல்கள். ஸோ இது போல் வித்தியாசமான வடிவ முயற்சிகளில் இன்னும் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அத்தியாயங்களாக பிரிக்காமல் அத்தியாயத்தையே கலர் கோடு வச்சு பண்ணியிருக்காங்க. வெள்ளை, மஞ்சள், பச்சை, நீலம் அந்த மாதிரி. அது வந்து ஹரிசங்கரோட உண்மைகள் பொய்கள் கற்பனைகள் அப்படிங்கிற ஒரு கதை. ஸோ இந்த மாதிரி வடிவங்களில் வித்தியாசமான முயற்சிகள் நடந்திருக்கு. சரி, இதுதான் நாவலா அப்படின்னா அப்படி கிடையாது. நாவலில் ஒரு பெரிய வரலாறை சொல்கிற நாவல்களும் நம்ம முன்னாடி இருக்கு. அப்படி முக்கியமான ஒரு நாவல்னு பார்க்கணுன்னா வேங்கை வனம். வேங்கை வனம் வந்து எம் கோபாலகிருஷ்ணன் எழுதியிருக்காரு. இந்த வேங்கை வனம் ஒரு காட்டோட வரலாறு, ஒரு வனத்தோட வரலாறு, புலிகளோட வரலாறு. புலிகள் எப்படி வேட்டையாடி அழிக்கப்பட்டது, அதன் பிறகு எப்படி காப்பாற்றப்பட்டது, ரத்தன்பூர் என்ற அந்த ஒரு கோட்டை தொடங்கின காலத்திலிருந்து தற்காலம் வரைக்கும் என்ன நிகழ்ந்துட்டு இருக்குன்னு ஒரு 1000 வருஷத்துக்கான சரித்திர குறிப்புகளை உள்ளடக்கிய ஒரு சுவாரஸ்யமான நாவல். இதில் சொல்றதுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் நான் நோட் பண்ணி வச்சேன். இது வந்து ஒரு வனத்தோட வரலாறு மட்டும் இல்லை, இந்தியாவோட சுதந்திரத்துக்கு முன் பின் அந்த மாதிரிலாம் இருக்குது. எப்படி வேட்டையாடினாங்க, எப்படி புலிகளை இது மாதிரி நிறைய விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. அது ஒரு முக்கியமான நாவல். அது புதிய களம்.
ஏன் அதை புதிய களம்னு சொல்றேன்னா, தமிழ்ல இந்த மாதிரி வனம் சார்ந்த, அதுவும் தமிழ்நாட்டுக்குள்ள இல்லாம வெளியில நடக்கிற மாதிரியான ஒரு கதை ரொம்ப முக்கியமானது. பிறகு ஆலகாலம்னு கலைச்செல்வி ஒரு நாவல் எழுதியிருக்காங்க. அதுவும் மிக நீண்ட, எப்படி நான் வந்து ஒரு 1 ஹவர்ல கதை நடக்கிறத சொன்னனோ அதே போல ஒரு மிக நீண்ட பொழுத கடைபிடிக்கிறதுக்கான கதை அது ஆலகாலம்னு. அதுக்குள்ள 5 சங்க காலத்துல தொடங்கி தற்காலம் வரைக்கும் 5 பாகமா அவங்க எழுதியிருக்காங்க. பிறகு நான் முக்கியமான வடிவம் ஒரு சில குறிப்புகளை மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். வரலாற்றை உருவாக்கம் பண்ற மாதிரி இருக்கிறதெல்லாம் புதிய பேசு பொருள். லக்ஷ்மி பாலகிருஷ்ணனோட மானசா அப்படிங்கிற கதை வந்து மகாபாரதத்துல ஒரு சின்ன நிகழ்வா வர ஒரு விஷயத்த நீட்டி அதுலேயும் இந்த மானசா அப்படிங்கிறவங்க வராங்க. மானசாங்கிறது வந்து ஒரு நாகர்குல தேவதை, அவங்க நாகர்குலத்தை காப்பாத்துறாங்க அப்படின்னு வருது. ஆனா இந்த நாவல் வந்து மகாபாரதத்துல மானசா சும்மா வந்துட்டு போறாங்க. இந்த நாவல் மொத்தமா அவங்களோட ஆளுமையை பேசுது. இது ஒரு முக்கியமான நாவல்னு பாக்குறேன். அப்புறம் துறை சார்ந்து நிறைய நிறைய எழுதியிருக்காங்க. இது தகவல் தொழில்நுட்பத்துறையில இருள் தின்னும் இரவுகள்னு கனகதுரிகா ஒரு நாவல் எழுதியிருக்காங்க. கால் சென்டர்ஸ் அப்படின்னு, கால் சென்டர்ஸ்னா சேவை மையங்கள். சேவை மையங்கள்ங்கிறது வந்து வாடிக்கையாளர்களோட குறைகளை தீர்க்கிற மாதிரியானது. இந்த வாடிக்கையாளர்கள் இந்தியாவில் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே வாடிக்கையாளர்கள் அமெரிக்கா, ஏன்னா காசு கம்மியாகும் அப்படிங்கிறதுக்காக அமெரிக்காவில் நடக்க வேண்டிய சேவை மையங்கள் இந்தியாவில் நடக்குது. அப்படிங்கும்போது அது இரவு நேரத்தில் வரும். இரவு நேரத்தில் பணிபுரியும் போது என்ன மாதிரி உடல் சிக்கல்கள் அந்த மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் அதுக்குள்ள பணி அழுத்தம் எல்லாத்தையும் இது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் துறை மென்பொருள் துறையே எவ்வளோ பளபளப்பான துறைங்கிறது, ஆனால் அதுக்குள்ளே இருக்க அழுத்தம் இதை சார்ந்தெல்லாம் நிறைய நாவல் வந்திருக்கு. கார்த்திக் பாலசுப்ரமணியத்தோட நட்சத்திரவாசிகள், ஹரிசங்கரோட உண்மைகள் பொய்கள் கற்பனைகள். அதுக்குள்ளே அந்த 40 வயசுக்குள்ளே போனால் தனிமைப்படுத்தப்படுவாங்க பொறியாளர்கள், அவங்கள மதிக்கவே மாட்டாங்க, உளச்சிக்கல் கொடுப்பாங்கங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. சுனில் கிருஷ்ணனோட நீலகண்டத்தில் கட்டற்ற உணவு பழக்கம் பற்றி அது அந்த துறைக்குள்ளே இருக்குது. இதுக்கான காரணங்கள் உண்டு, பட் இப்போ சொல்கிறதுக்கு நேரம் இல்லைங்கிறனால நான் இதை விட்டுட்டு அடுத்ததுக்கு போகிறேன். கண்மணி அவங்க வந்து இடபம்னு ஒரு நாவல் எழுதியிருக்காங்க, துறைசார் நாவல்னு அதை வைக்கலாம். பங்கு சந்தையில் ஈடுபடுற ஒரு பெண்ணை பற்றின கதை அது. மிக முக்கியமான பேசு பொருளும் புதிய பேசு பொருளையும் கொண்டது. இது வரைக்கும் ஒரு பங்கு சந்தை, அதாவது ட்ரேட் மார்க்கெட்டிங், ஷேர் ட்ரேட் மார்க்கெட்டிங்குள்ள ஆண்கள் தான் பெரும்பாலும் இருப்பாங்கன்னு பார்த்துருக்கோம். இதில் ஒரு பெண் ஈடுபடுறதா எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெங்களூர் பற்றின முழு அந்த மாநகரம் எப்படி, அங்கே இருக்கிற உணவு பழக்க வழக்கங்கள், கலாச்சாரம் என்ன, மரங்கள், பூக்கள்னு வண்ணமயமாக அந்த நாவல் எழுதியிருக்காங்க. மேலும் அது ஒரு பெண்ணிய நாவல்.
கிட்டத்தட்ட நிறைய விஷயம் நான் எழுதி வச்சதெல்லாம் சொல்லிட்டேன். சுகுமாரனோட பெருவழி அது வந்து முக்கியமான ஒரு நாவலாக நான் சொல்லலாம். ஏன்னா பேரரசர் ஜஹாங்கீர், சாரி, ஷாஜகானோட மகள் ஜஹனரா, அவளுக்கு வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்குது. என்னன்னா, முகலாய இளவரசிகள் திருமணம் செய்ய முடியாதுன்னு ஒரு சட்டம் இருக்கு, அக்பர் இயற்றி வச்சிருக்கிறது. அவ ரொம்ப ஆளுமை இருக்கும், அவளுக்கு ஒரு காதல் இருக்கும், ஆனால் கல்யாணம் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி நிறைய புது புது பேசு பொருள்களை கொண்டு நாவல்கள் வெளிவருகின்றன. அதெல்லாம் நீங்கள் நிறைய வாசிக்கணும். இன்னும் நிறைய நாவல்கள் குறிப்புகள் எடுத்து வச்சிருக்கேன். யாருக்கு தேவைப்படுதோ அவங்க என்னைய அணுகலாம். நேரம் கருதி நான் இதோட முடிச்சுக்கிறேன். வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி.